பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாம் கட்டமாக நிவாரண உதவி. தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளாக ஐந்து கிலோ அரிசி, நல்லெண்ணெய், உப்பு உள்ளிட்ட இருபத்தி ஓரு வகையான மளிகைப் பொருட்கள் மற்றும் போர்வைகள், கைலிகள், தார்பாய் உள்ளிட்ட ஒரு குடும்பத்திற்கு தேவையானவற்றை இரண்டாவது கட்டமாக நானூறு குடும்பங்களுக்கு சரக்கு வாகனம் மூலம் அனுப்பி வைத்தனர். இதில் பெருங்களத்தூர் குடியிருப்பு நலசங்கம் தலைவர் மகேந்திர பூபதி மற்றும் நலசங்கம் செயல் வீரர்கள், நிர்வாகிகள் நூறு சதவீத ஒத்துழைப்போடு இப்பணியானது நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எங்கள் குடியிருப்பு நல சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள், வணிகர்கள், அடித்தட்டு மக்கள் ஆகியோரின் உதவியுடன் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திருநெல்வேலி பகுதியில் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் மக்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் செலவில் நானூறு குடும்பங்களுக்கு மளிகை தொகுப்பு பைகளை அனுப்பி வைத்துள்ளதாகவும், எங்கள் பணிக்கு பொதுமக்கள் மட்டுமில்லாது பத்திரிகையாளர்களும் உதவி செய்வதாகவும், எங்கள் பணி தொடர்ந்து நடைபெறும் என தெரிவித்தார். பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் முன்னதாக ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவி தற்பொழுது நான்கு லட்சம் என மொத்தம் பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ மாதிரி அடங்கி ஒரு வார்த்தையும் வராது. என்ன சேட்டை பேச்சு?
இப்போ கூட இப்போ கூட
ஆ. ஏய், எல்லாம் போட்டியாடா? என்னடா போகணும் அங்கிள்?
அங்கிள் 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 அதெல்லாம் ஒன்றும் போட வேணாம். வேஷ்டி போட்டாச்சு. அது அது அங்கே லாஸ்ட் இருக்கிறத மட்டும் போட்டு.
இது மட்டும் போட்டுறேன். இந்தாங்க. அப்படி இது.
அதுதான் டேப்பரா இருக்கும், தண்ணி போகிறதுக்கும் வசதியாக இருக்கும்.
போடணும்.
கொடுத்துருக்கோம். இது ரெண்டாவது தவணையாக கொடுக்குறோம்.
ஆ போலாமா? வணக்கம். தென் தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட மழையோட பாதிப்பு ஒவ்வொரு முறையும் வந்துட்டு சென்னையில் வந்து மழை, புயல், பேரிடர் காலங்களில் வந்துட்டு தென்னகத்திலிருந்து வந்துட்டு நமக்கு வந்து உதவி செய்வாங்க. அதுக்கு நன்றி செலுத்தும் விதத்திலும் நம்மளோட உள்ள சொந்தங்களுக்கு வந்து கஷ்டப்படும் பொழுது நம்ம உதவணுன்ற அடிப்படையில் நமது நலச்சங்க பிபி நலச்சங்கம், அதாவது பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக எல்லா நலச்சங்க உறுப்பினர்களோட ஆலோசனை ஏற்பட்டு வாட்ஸ்அப் குழுமத்தில் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க நம்ம சொந்தங்கள், அவங்களுக்கு வந்து உணவுப் பொருள், முக்கிய அத்தியாவசியமான போர்வை, அந்த தார்பாலின் எல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நலச்சங்க குழுமத்தில் வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தோம். அதை வந்து அதுக்கு பெரிய ஒரு பேராதரவு. அதை முதல் கட்டமாக வந்துட்டு ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் உண்டான பொருள் வந்துட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கலெக்ட் பண்ணோம். இரண்டாவது தகனையாக இன்னைக்கு வந்துட்டு ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு உண்டான பொருள் வந்துட்டு இருபத்தி ஒரு விதமான பொருள், மளிகை பொருட்கள் பன்னிரெண்டு ப்ளஸ் வந்துட்டு போர்வை, கைலி, சேலை, வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்துட்டு தார்பலின் முதற்கொண்டு வீடுகள் சே நாங்கள் முதல் கட்டம் போகும்பொழுது அந்த அந்த பகுதியில் நிறைய வீடுகள்லாம் இடிஞ்சிருந்தது. அவங்க அந்த பொதுமக்கள் வந்து கேட்டாங்க. அதிசயபுரம், வாழவந்தான், ஏரல் பகுதி போன்ற பகுதிகளில் இது பண்ணோம். இந்த முறை போகும்பொழுது ஸ்ரீவைகுண்டம் அதை சார்ந்த பகுதிகளுக்கு மொத்தம் ஒரு பதினஞ்சு கிராமம். போன முறை வந்துட்டு ஒரு ஏழு கிராமத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணினோம். இந்த முறையும் வந்துட்டு பேலன்ஸ் ஒரு அஞ்சு கிராமத்தை வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு கார்லையும் மற்றபடி வந்து ஒரு லாரியில் வந்துட்டு இன்னைக்கு பொருட்கள் போகுது. இன்னைக்கு போகிற பொருட்கள் வந்து முந்நூற்றி தொண்ணூறு பேருக்கு உண்டான தொகுப்பு, ஒரு தொகுப்பில் வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வருமானம் உள்ள பொருட்கள் இன்னைக்கு கொண்டுட்டு போகிறோம். இது ரொம்ப வருத்தமான விஷயமா இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் பொழுது நம்ம செய்யணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இதுக்கு வாட்ஸ்அப் குழுமத்தில் நலச்சங்கத்தை நம்பிக்கை வச்சு இது வரைக்கும் மொத்தம் பதினோரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருட்களாக ஒவ்வொரு நபர்களும் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய நெகிழ்ச்சியான விஷயங்கள். மீடியா நண்பர்கள் கூட, பத்திரிகை துறையை சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் என்னுடைய சம்பளத்தில் பதினாலாயிரம்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்ல விரும்பாத ஒரு நபர் வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. எட்டு வயசு சிறுமி வந்துட்டு தன்னுடைய உண்டியலை உடைச்சு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள், நாப்கின்லாம் வந்து கொடுத்தாங்க. அதே போல் ஒரு இராணுவ வீரர் வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு மாதம் பென்ஷனை கொடுத்தாங்க. ஒரு ஒரு தள்ளுவண்டி கடை நடத்துகிற தம்பி வந்து அவர் ஒரு நாள் வியாபாரம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா அதுக்குண்டான பொருட்கள் கொடுத்தாங்க. இப்போ வந்து ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடரில் மக்கள் வந்துட்டு உதவணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் நம்மளுடைய தமிழ்நாடு வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இன்னும் வந்து அந்த மனிதனை இன்னும் பொய்த்து போகலைன்னு தான் நினைக்கலாம். ஆனால் கடவுள் வந்து இதை போன்ற சூழ்நிலையெல்லாம் நமக்கு வரக்கூடாது. தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் வரை மழை பெஞ்சிருக்கு. தமிழ்நாடு தமிழக மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இனிமேயாவது அதாவது பொதுப்பணித்துறையை முடுக்கி விட்டு ஏரி, கால்வாய்கள், நம்ம நீர் நீர் வழித்தடங்களில் போகிற அனைத்து மதகுகள்லாம் சரி பண்ணி உள்கட்டமைப்புகள்லாம் வந்துட்டு சரி பண்ணாங்கன்னா இயற்கை பேரிடர் காலங்களில் மழை புயல் காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு குறையும். அதை வந்து பணிவான அன்புடனான எல்லா பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டுகோள் கொடுக்கின்றேன். நன்றி.